நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள ஏங்கிக் கொண்டிருக்கும் meenarasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாதமும் ஏற்றமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. நாம் ஒரு தனித்தன்மை கொண்டவர்களாக அமைந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்கிறோம். எதையோ ஒன்றை சாதிப்பதற்காகத்தான் நாம் உருவெடுத்திருக்கிறோம். அதை மனதில் கொள்வோம், நிச்சயமாக சாதிப்போம். இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய மீனத்தில் ராகு, மூன்றில் செவ்வாய் குரு, ஐந்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ஏழில் கேது, எட்டில் சந்திரன், பன்னிரெண்டில் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். பிளானட்ரி பொசிஷன் தான் சார் நம்மை வழிநடத்துறது. நாம் பார்க்கக்கூடிய பஞ்சபூதங்கள், ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு கட்டங்கள், இவைதான் நம்மை வழிநடத்துகின்றன. நாம் நினைச்சாலும் நினைக்கலனாலும் தெரிந்து கொண்டாலும் அறியாமலேயே விட்டுவிட்டாலும் இவைகள் நம்மை ஆட்கொள்கின்றன. இந்த மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஒரு ஆரம்பத்திற்கான அறிகுறியை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, திரு ஆடி பூரம், இப்படி பல விசேஷங்களை எதிர்கொள்ளக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இதனால் நமக்கு என்ன சார் லாபம்? ஏன்னா நமக்கு ராகுவனுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு செவ்வாய் குருவோடு சேர்ந்தது. அந்த செவ்வாயினுடைய குருவும் ஏழாம் பார்வையாக நம்முடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார்கள். அது செவ்வாயினுடைய வீடு, ஒன்பதாம் வீடு. நான்காம் வீடு புதன். புதன் சூரியனோடு சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டு ஐந்தாம் வீட்டில் தனக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால நமக்கு நாம் எடுத்தவை சாதிக்கக்கூடியதாக, பணத்தை கொட்டக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சார் இப்படிதான் பணம் கொட்டும் பணம் கொட்டும்னு சொல்கிறாங்க, கையில் பார்த்தா ஒன்றுமே நிற்க மாட்டேன் சார் அப்படின்னா, நம்ம பர்ஸில் இன்றைக்கி எல்லாமே பர்ஸில் பணம் வைக்கிறது முன்னாடி கார்டு தான் வச்சுட்டுருக்கோம், பிளாஸ்டிக்காக தான் வச்சுட்டுருக்கோம். அந்த பிளாஸ்டிக் உள்ளுக்குள்ளே பணம் இருக்குது, அவ்வளோதான். அது கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ பணம் இருக்கா இல்லையா, அதுக்குள்ளே நாம் எப்படி அதை செலவிடுகிறோம், எப்படி சாமர்த்தியமாக அதை கணக்கிட்டுக் கொள்கிறோம் அதில் தான் நம்முடைய மேன்மை அடங்கியிருக்கிறது. அப்படித்தானே? சரியா? ஆனால் இந்த மாதம் நமக்கு லாபத்தை தரும் அப்படின்னா வீடு மாறுவதற்கோ அல்லது வீடு வாங்குவதற்கோ சாத்தியக்கூறுகள் இருக்கு. நீ நிலம், மனை, வீடு, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டவன். நான்காம் வீட்டிற்கு அதிபதி நம்முடைய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். குருவோடு சம்பந்தப்பட்ட சொந்த வீட்டை பார்க்கிறார். அதனால் நாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, விவசாயம் செய்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பண வரவுக்கு அதிகமாக இருக்கும் சார். நண்பர்கள் மூலியமாக, ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக நமக்கு ஒரு நல்ல மேன்மை. இது வரைக்கும் நம்மளெல்லாம் சீ இவன் யாரான்னு நினச்சவன்லாம் நம்மளை கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு ஏற்படும். அந்த ஒரு கெத்து இருக்கு இல்லையா, அந்த கெத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி, பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடையவனான சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கான். ஏழாம் நாட்டு சனி என்று சொன்னாலுமே அந்த ஏழாம் நாட்டு சனி நம்மை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி படாத பாடு படுத்தினாலுமே நமக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார். ஏன்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான், நாம் எடுக்கக்கூடிய சிந்தனை தான், நாம் எடுக்கக்கூடிய செயல்கள் தான் நமக்கு வரவை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது. இந்த மாதம் நிச்சயமாக ஷேர்ஸில் போடுறதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ நல்லதொரு முடிவை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்னும் எஸ்பெஷலி சொன்னால் ஆன்மீகவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ம் நல்லதொரு ஏற்றம் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏன்னா பத்தாம் வீட்டுக்குடையவன் குரு நம்முடைய வீட்டுக்கும் பத்துக்கும் உடையவன் குரு மூன்றாம் வீட்டில் செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் வீட்டை பார்க்குறான். இதெல்லாம் நமக்கு அரசியல்வாதிக்கு நல்லதொரு பலனை தரக்கூடியதாக. பலன்னா என்ன பலன்? பைசா தான், அதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் அந்த அரசியல்வாதிகளுக்கும் அந்த ஆன்மீகவாதிகளுக்கும் இந்த மாதம் சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்லது வரணும்னு நினச்சா பைசா வரணும் கொட்டணும் அப்படிங்கிற போது அதுக்குரிய பலனையும் அனுபவிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன கெடுதல்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட அவப்பெயர்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. அதையும் நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஆனாலும் இந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். நாம் சாதாரணமாகவே உபாதைகள் நமக்கு வரும். உடல் உபாதைகள் வரக்கூடிய சாத்துகள், கழுத்து வலி வருவதற்கு, பேக் பெயின் வருவதற்கு இந்த சாத்தியக்கூறுகள், மூட்டு வலி வருவதற்கு, நகைக்கண்ணில் நகை சுத்தி என்று சொல்வார்கள், அந்த மாதிரி கையிலேயோ காலிலேயோ நகை சுத்தி வருவதற்கு, நகம் அடிபடுவதற்கு, இடிச்சுக்கிறதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மருத்துவ செலவு கம்மியாக தான் இருக்கும், நம்ம லிமிட்டாக தான் இருக்கும். நல்ல வருமானம் இருக்குது, அதனால் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கி வருதல், எஸ்பெஷலி வியாழக்கிழமைகளில் சென்று நவகிரகத்தை வணங்கி வருதல் அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல், ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக தரும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.